டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு கணவனின் மனைவியும் மிக வசதியானவர்கள். இரண்டு பேருமே வேலை செய்பவர்கள். இருவரும் வேலைக்கு சென்று வருவது மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருவருக்கும் பிள்ளைகள் இல்லை. திருமணமாகி பல வருடங்களாகியும் பிள்ளைகள் இல்லை. ஆனால் அவர்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் மற்றவரை தன்னுடைய குழந்தையாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே அந்த கணவனின் மனைவிக்கு ஒரு பழக்கம் இருந்தது. வருடத்தில் ஒரு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் அவள் தன்னுடைய தாய் தந்தையின் வீட்டுக்கு சென்று அவர்களுடன் தங்கிவிட்டு வருவாள். அந்த நாட்களிலே இந்த கணவனுக்கு விடுமுறை கிடைப்பதில்லை. கட்டாயமாக வேலைக்கு செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய கட்டாயம். எனவே அவன் தனியாக தன்னுடைய மனைவியை அவளது தாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அந்த நான்கைந்து நாளும் தனியாக இந்த வீட்டிலே இருப்பது வழக்கம். இந்த வருடமும் அதே போன்று அந்த மனைவி தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்று விட்டாள். அதே நேரம் இந்த கணவனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அவன் மிகவும் அன்பானவன், தன்னுடைய மனைவியை மிக அன்பாக பார்த்து கொள்கின்றான். இருந்தாலும் அவள் செய்கின்ற வேலைகளுக்கு அத்தனை தூரம் மதிப்பு கொடுப்பதில்லை. ஒரு பெண் அந்த வேலைகளை செய்ய வேண்டும் தானே, வீட்டில் இருக்கின்ற வேலைகளை செய்வது அத்தனை என்ன கடினமான விடயமா என்கின்ற எண்ணம் தான் இந்த கணவனின் மனதிலே பலகாலமாக இருந்து வந்தது. இந்த வருடமும் மனைவி தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்றதும் வீட்டினுடைய எல்லா பணிகளையும் இவன் செய்ய வேண்டிய கட்டாயம். காலையிலே வீட்டை துப்புரவாக்க வேண்டும், ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். முற்றுமுழுதாக சமையல் வேலைகளை செய்யாவிட்டாலும் காலை உணவையாவது தயாரித்துக் கொள்ள வேண்டும். தானே தேநீர் போட்டு தேநீர் அருந்த வேண்டும். இவ்வாறான சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் இவன் செய்ய வேண்டி இருந்தது. அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இவனுக்கு புரிந்தது, தன்னுடைய மனைவி எவ்வளவு திறமையாக இத்தனை காலமாக இந்த வீட்டின் அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு வருகின்றாள் என்று சொல்லி. அவ்வாறு அவன் நினைத்ததற்கும் சில காரணங்கள் இருக்கின்றன. ஒரு தடவை தேநீர் போடும் பொழுது, தேநீரை தயாரிக்கும் பொழுது சீனிக்கு பதிலாக உப்புத்தூளை போட்டு தேநீரை தேநீருக்குள் கரைத்து விட்டான். அதை குடித்து பார்த்த பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது, இது சீனி அல்ல, உப்புத்தூள் என்று சொல்லி. இன்னும் ஒரு தடவை அவன் தன்னுடைய சாப்பாட்டுக்காக தயிரை சேர்ப்பதற்காக குளிர்சாதனப்பட்டியிலிருந்து தயிரை எடுத்து இந்த சாப்பாட்டுக்குள் விடுகின்றான். அதை விட்ட பின்னர் தான் தெரிகின்றது, அது தயிர் அல்ல, இட்லி தயாரிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட அந்த மா என்று சொல்லி. இவ்வாறு சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவன் விடுகின்றான். வீட்டை பெருக்கும் பொழுது நாரி நோகுன்றது, களையாக இருக்கின்றது. மிக களைத்து விட்டான். உண்மையை சொல்ல போனால் இந்த நான்கு நாட்களுக்குள் மிக களைத்து விட்டான். அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த எண்ணம் ஏற்படுகின்றது, மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனைவி எவ்வளவு திறமையாக இத்தனை நாளும் இந்த குடும்பத்தை நடத்தி இருக்கின்றான்.
அவனது மனைவியும் எதிர்பாராத விதமாக அவள் நான்கு நாட்களில் திரும்பி வருவதாக சொல்லி சென்றவள் ஒரு நாள் முன்பாகவே திரும்பி வீட்டுக்கு வந்துவிடு வந்து விடுகின்றாள். அவளுக்கும் ஒரு எண்ணம், தன்னுடைய கணவன் தனியாக வீட்டிலே சமாளிக்க மாட்டார் என்கின்ற எண்ணம். இவனுக்கும் ஆச்சரியம், மனைவி ஒரு நாள் முன்பாகவே வீட்டுக்கு வந்து விட்டது, இவனுக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. மகிழ்ச்சியுடன் அவளை அவளை வரவேற்கின்றான். வரவேற்ற பொழுது இவன் இவ்வாறு ஒரு வார்த்தையை கூறுகின்றான். ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு வந்தாய், இன்னும் இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு வந்திருக்கலாமே என்று சொல்லி. அவள் எந்த பதிலும் சொல்லாமல் புன்னகைத்து கொண்டே உள்ளே செல்கின்றாள். அவளுக்கும் தெரியும் தன்னுடைய கணவன் பொய்தான் கூறுகின்றான், இந்த நான்கு நாட்களும் மிக கஷ்டப்பட்டிருப்பான், ஆனால் அதை மறைத்து கொண்டு நீ இரண்டு நாள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் சமாளித்துக் கொள்வேன் என்பது போல பொய் கூறுகின்றான் என்பது அவளுக்கும் தெரியும், அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த பொய்யை அவன் மனைவிக்கு சொல்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பல சந்தர்ப்பங்களிலே ஆண்கள் தங்களை விட தங்களது மனைவி உயர்வானவள் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகின்றார்கள். அவ்வாறான ஒரு தயக்கமே இந்த கணவனுக்கும் ஏற்பட்டது என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.